ஆ, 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 அம்மா வயிறு வலிக்குதுமா. ஆ வலிக்குதே. ஆ, அம்மா வயிறு வலிக்குதுமா. அம்மா. ரொம்ப பசிக்குதே, என்ன பண்றது? சரி வீட்ல போய் சாப்பிடலாம். ஹே ஓ வாவ் யம்மி. என்னது இது? கை இவ்ளோ அழுக்கா இருக்கு. ஹ, அது பரவாயில்ல. ம் ம் ஆ, சூப்பரா இருந்துச்சு. ஆ ஆ, என்னது இது? வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு. ஆ, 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 அம்மா வயிறு வலிக்குதுமா. ஆ வலிக்குதே. ஆ, அம்மா வயிறு வலிக்குதுமா. அம்மா
மோனிகா, என்னமாச்சு? என்னாச்சு?
அம்மா வயிறு வலிக்குதுமா பயங்கரமா.
சரி சரி, வா வா, பொறுமையா வா, இந்த வா.
ஆ, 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 வயிறு வலிக்குதே.
கொஞ்சம் இருமா, பொறுத்துக்குமா, நான் டாக்டருக்கு கால் பண்றேன். ஹலோ டாக்டர், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, மோனிகாக்கு வயிற்று வலி. ஆமா ஆமா, ஆ சரி, ஓகே.
ஆ வயிறு வலிக்குதுமா.
கொஞ்சம் பொறுத்துக்குமா, டாக்டர் கால் பண்ணிட்டேன், இப்போ வந்துருவாரு, கொஞ்சம் பொறுத்துக்குமா.
ஆ, சரிம்மா.
<laughs> ஆ, டாக்டர் வந்திருக்கேன். என்னாச்சு மோனிகாக்கு?
டாக்டர் வாங்க வாங்க, மோனிகா ரொம்ப வயிற்று வலியை துடிக்கிறா டாக்டர், என்னன்னு பாருங்க.
ஆ, வயிறு வலிக்குது.
மோனிகா ரொம்ப வயிற்று வலியில துடிக்கிறா. அவ வயித்துல என்ன இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். இங்க பார்க்க முடியாது, வாங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். மோனிகா பயப்படாத, இப்போ உன் வயித்தை ஸ்கேன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பாத்துடலாம். ஒரு நிமிஷம், பிக்சர்ஸ் எல்லாம் என் போனுக்கு போயிருக்கு. ஐயோ, இங்க பாரு மோனிகா, பயப்படாத, இப்போ ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணி அதை எடுத்துடலாம்.
என்னது ஆபரேஷனா? வேணாம் வேணாம் வேணாம்.
பயப்படாத பயப்படாத, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, இரு. ஓகே, இங்க பத்தியா? இங்க பாரு மோனிகா, ரெண்டாவது புழு எவ்வளவு பெருசு இருக்கு பாரு. மோனிகா, இவ்வளவு பெரிய புழுவை நான் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. பத்தியா எவ்வளவு பெரிய புழு வயித்துக்குள்ள இருக்கு. அவ்வளவுதான் மோனிகா, ஆபரேஷன் சக்சஸ்.
மோனிகா, இப்ப எப்படி இருக்கு உனக்கு வயிறு வலி?
நல்லா இருக்குமா, இப்ப எனக்கு வயிறு வலியே இல்ல.
மோனிகா ஹேண்ட் வாஷ் பண்ணாம சாப்பிட்டிருக்கா, அதுதான் அவளோட ப்ராப்ளத்துக்கு காரணம். அவ வயித்துக்குள்ள ஏகப்பட்ட புழுக்கள். இனிமேட்டு சாப்பிடறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ண சொல்லுங்க, ஓகேங்களா?
ரொம்ப thanks doctor, நாங்க கிளம்புறோம்.
பாய் மோனிகா.
பாய்.
இங்க பாருங்க பசங்களா, நீங்களும் சாப்பிடறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். இல்லனா டாக்டர் அங்கிள் பெரிய ஊசியா போட்டுருவேன்.
அம்மா ரொம்ப பசிக்குதுமா.
மோனிகா, டாக்டர் அங்கிள் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
ம்
இந்தா இந்த சானிடைசரை யூஸ் பண்ணணும். சாப்பிடறதுக்கு முன்னாடி நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணணும், சரியா?
ஓகேமா.
போ, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா.
எப்பவுமே சாப்பிடறதுக்கு முன்னாடி நீங்களும் இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.
மோனிகா, நானும் என்னென்னமோ பண்ணி பாக்குறேன், இந்த சுண்டலி தொல்லை தாங்கல, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு.
ஆமாண்ணே, சாப்பிடணும்னு ஏதாவது பொருள் வச்சிருந்தா அதை எடுத்து சாப்பிடுறது, என் புது ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிருது. அண்ணே அங்க பாரு, அந்த சுண்டல் ஓடுது பாரு, அதை உடனே நான் அடினே இப்ப.
மோனிகா, அந்த சுண்டலி அடிச்சா அது ஒரே ரத்தம் ஆயிடும், பிசு பிசுன்னு. ஐயையா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா.
அட அண்ணே, அதெல்லாம் பாத்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? எங்க ஆ இந்தா இந்த கல்லை புடிச்சி அதை ஒரே அடியா அடினே. அடி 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 அடி.
படிக்கிறேன் பார்த்தா அத்தா. மோனிகா, அந்த எலி அடிச்சுட்டேன்.
அட அண்ணே, என்ன காரியம் பண்ணிட்ட? அந்த சுண்டலிய அடிச்சு இவ்ளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டியே, என்னண்ணே நீ?
ஏ மோனிகா, என்ன பேசுற நீ? நீ தானே அந்த எலி அடிக்கிறதுக்கு கல்ல கொடுத்த, இப்ப நான் பாவம் பண்ணிட்டேன்னு சொல்ற? எலி கடிச்சிச்ச, எலி கடிச்சிச்ச.
ஐயோ என்னண்ணே, உன் வாயில இருந்து ரெண்டு பல்லு பெருசா வந்து நிக்குது.
தெரியல மோனிகா, ஒருவேளை பல்லு பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
எல பிரபு, என்னெல்லாம் ரெண்டு பல்லு பேய்க்கு இருக்கிற மாதிரி பெருசா நீட்டிக்கிட்டு நிக்கு?
ஆமா, என்ன ஒரு சுண்டலி கடிச்சிச்சு, பல்லு பெருசா வந்துச்சு.
அது எப்படி இல்ல ரெண்டு பல்லு முளைக்கும் உனக்கு?
அம்மா, பல்லு முளைக்கிறது நல்லது தானம்மா? அண்ணனுக்கு கொஞ்சம் பெருசா முளைச்சிருக்கு, அதுல என்னமா இருக்கு?
ஏல அது அளவா முளைச்சிருந்தா கவலை இல்லல, அது பெருசா இல்ல முளைச்சிருக்கு. நான் உடனே டாக்டரை கூப்பிடுறேன். டாக்டர், என் பிள்ளைக்கு ரெண்டு பல்லு பெருசா முளைச்சிருக்கு, சீக்கிரம் வந்து அதை கொஞ்சம் உடைச்சு விடுங்க.
ஆ, நான் உடனே வரேன். ஆ சீக்கிரம் சொல்லுங்க, யார் பல்ல உடைக்கணும்?
ஆ வாங்க டாக்டர். என்ற
சரி சரி, உங்க பல்லு தானா? தோ இப்பவே உடைக்கிறேன்.
ஏய் டாக்டர் டாக்டர் என்ற பல்லு இல்ல.
என்னது, உங்க பல்ல உடைக்க வேணாமா? அப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
அட பல்ல உடைச்சு விடணும் தான்.
இப்பதான் சொன்னீங்க பல்ல உடைக்க வேணான்னு.
ஐயோ டாக்டர், பல்ல உடைச்சு விடணும் தான். என்ற பல்லு இல்ல, என்ற புள்ள பல்லுதான்.
சரி சரி, ஏன் இதை நீங்க முன்னாடி சொல்லல? என் டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
டாக்டர், என் பல்லு தான் உடைச்சா வலிக்காது இல்ல?
வலியா? வலினாலே என்னன்னு தெரியாது. கொஞ்சம் பெட்ல படுப்பா.
சரிங்க டாக்டர்.
எங்க வாய காட்டு.
ஆ.
எப்பா, உலகத்தையே திறந்து காட்ட சொல்ல, லைட்டா உன் வாயை மட்டும் தொற.
ஏல நீ என்ன டாக்டரால பல்ல உடைக்க சொன்ன சுத்தியல் எடுக்கிறல, ஊசி போட்டு பண்ண மாட்டியோ?
எனக்கு கொஞ்சம் வேலை செய்ய விடு.
டாக்டர் ஊசி இல்ல மருந்து ஏதாவது?
ஏம்மா, கொஞ்ச நேரம் வாய முன்னேறு. ஆஹ், பல்ல உடைச்சாச்சு, வேலைய முடிச்சாச்சு.